Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்காக காலையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை கழுவின்னு இருக்கும். அதை வந்து உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா மேலே இருக்கிற அழுக்கெலாம் வந்துடும். அந்த தோல் இருக்கிற அழுக்கெலாம் வந்துடும். அதனால் அழுக்கு அதை மாதிரி ஒரு தடவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தலையெல்லாம் வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வந்து அது நடுவில் இருக்கிற பிளாக் கலரில் இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அது லேசாக தான் இருக்கும். அதில் சும்மா கையை வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கனாலே வந்துடும் எல்லாம் அழுக்கும். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிக்கின்னு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை கழுவிக்கோங்க. இவள் தான். இது கழுவுறது ஈஸி தான், ஈஸியாக கழுவிடலாம். மத்தி மீன் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் மத்தி மீன். இதை இது மாதிரி கழுவி எடுத்து வச்சுட்டு இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். கடுகு பொரிஞ்சிட்ட பிறகு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சிட்ட பிறகு பூண்டு வந்து ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கோம். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. நல்லா வதக்கிட்டே இருக்க பிறகு கறிவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்பயே போட்டிங்கன்னா வெங்காயத்துலேயும் உப்பு ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறதில்ல. தக்காளி வந்து கரைச்சி வச்சுக்கிறோம். தக்காளியை கையிலே போட்டு கரைச்சிட்டு மிளகாய்த்தூள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நாங்கள் எடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவு ஊற வச்சு போட்டுக்கோங்க. இதில் மாங்காய் போட போகிறோம், அதனால் புளி கம்மியாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க பார்த்து. அப்புறம் அதை போட்டு நல்லா கையிலே பிசைஞ்சு விட்டிங்கன்னா தக்காளி, அந்த புளி, அப்புறம் மிளகாய் எல்லாம் கலந்து டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை கலக்கிட்டு அப்படியே அந்த வெங்காயம் தாளித்து வச்சுருக்கோம்ல, அதில் கொட்டி கொதிக்க விடுங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கலக்கி மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா வற்றும். கொஞ்சம் குழம்பு நல்லா கட்டியாக வர மாதிரி வரும். அப்போ வந்து மீனை போட்டு மாங்காவும் அப்பயும் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு ஏற்றிட்டிங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் போட்டு செய்யறதுனால இந்த இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே போகிற போக்கில் சப்ஸ்கிரைபோ லைக்கோ பண்ணிடுங்க. Bye friends.